தமிழகத்தில் பெஞ்சல் புயல் மற்றும் வடகிழக்கு பருவமழையால் இதுவரை ஆறு லட்சத்தி முப்பதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஓரு ஹெக்டேர் பரப்பளவில் பயிர் சேதம் ஏற்பட்டுள்ளது என்று வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பெஞ்சல் புயல் மற்றும் வடகிழக்கு பருவமழையால் ஏற்பட்டுள்ள சேதங்கள் குறித்த ஆய்வுக் கூட்டம் வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தலைமையில் நடைபெற்றது. இதில் அனைத்து மாவட்ட வேளாண்மை துறை மற்றும் தோட்டக்கலைத்துறை உயர் அதிகாரிகள் காணொலி வாயிலாக கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பேசிய வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், தமிழகத்தில் டிசம்பர் முதல் வாரத்தில் ஏற்பட்ட பெஞ்சல் புயல் காரணமாக இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஹெக்டேரில் வேளாண் பயிர்களும் எழுபத்தி மூன்றாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்று ஹெக்டேரில் தோட்டக்கலை பயிர்களும் சேதமடைந்துள்ளன என்றார். அதேபோல் வடகிழக்கு பருவமழையால் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து ஹெக்டேரில் வேளாண் பயிர்களும் நாற்பத்தைந்தாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நான்கு ஹெக்டேரில் தோட்டக்கலை பயிர்களும் சேதமடைந்துள்ளதாகவும் மொத்தம் ஆறு லட்சத்தி முப்பதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஓரு ஹெக்டேரில் பயிர் சேதம் ஏற்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள விக்கிரவாண்டி மற்றும் அரகண்டநல்லூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு மெட்ரிக் டன் வேளாண் விளைபொருட்கள் சேதமடைந்துள்ளன என்றும் அவர் அப்பொழுது கூறினார். இக்கூட்டத்தில் வேளாண் உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு செயலாளர் அபூர்வா, வேளாண்மை துறை இயக்குநர் பி முருகேஷ், தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை இயக்குநர் பி குமரவேல் பாண்டியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.